வளர்க மெய்ஞானம், வாழ்க சமாதானம். தென்கயிலை உலக சமாதான ஆலயத்தில் 27வது பிரபஞ்ச நல மகாதவ velvi டிசம்பர் 18 முதல் வரும் ஜனவரி 8 வரை ஓர் இறை ஓர் இனம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் உலக மக்களாகிய நம் அனைவருக்காகவும் உலக அமைதிக்காகவும் Gurumahan Maha Maharishi Paranjothiyar அவர்களின் அருளோடு நடக்க உள்ளது. இதில் கலந்து கொண்டு குரு அருளை பெற அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பிரபஞ்ச நலத்திற்காக இயற்றப்பட உள்ள இவ்வேள்வியில் 21 நாட்கள் நமது Gurumahan அவர்கள் பிரணவாலயத்தில் தொடர்ந்து தவம் இயற்ற உள்ளார். இதில் தேசிய நீர்வழிச்சாலை அமைய, நல்ல மழை வளம் பெற, புவிவெப்பம் தணிந்திட, தீவிரவாதம் நீங்கிட, 2020 அனைவருக்கும் அமைதி ஏற்பட, தன்னிறைவு பெற்ற பாரதம் உருவாக நாம் அனைவரும் இணைந்து தவம் இயற்றுவோம். இறையருளும் குரு அருளும் பெற்று நிறைவாழ்வு வாழ்ந்திட அன்புடன் அழைக்கிறோம். எல்லோரும் வாழ்வோம், எல்லோருக்காகவும் வாழ்வோம். Santhosham.
அன்பென்னும் வடிவான குருநாதரே, அருளுக்கு பொருளான குருநாதரே, கர்ம இருள் நீங்க வழிகாட்டும் குருநாதரே, அமர நிலை நோக்கி எமை அழைக்கும் குருநாதரே. அன்பென்னும் வடிவான குருநாதரே, அருளுக்கு பொருளான குருநாதரே.